ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பக்கத்து ஊரில் kabadi போட்டி நடந்துச்சு. அந்த வீடியோ தான் என் ஹஸ்பண்ட் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சேனலில் ஏகப்பட்ட vlog, prank, challenge வீடியோஸ்லாம் மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கோவில் vlogsலாம் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
இப்போட்டியை துவக்கி வைக்க ஊர் நாட்டாமை கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் சண்முகம் பூசாரி அவர்களையும் மற்றும் ராஜேந்திர பூசாரி, சுரேஷ் பூசாரி, கவிமணி பூசாரி, சசிகுமார் பூசாரி அனைவரும் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் இப்போட்டியை துவங்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றோம். ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக ஆர் கே புதிய பறவை களத்துப்பட்டு ஜோதிகண்ணன் வெளிவாடி இரு அணிகளும் ஆடுகளத்தில் இருக்க தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். ஆர் கே புதிய பறவை களத்துப்பட்டு அதனை எதிர்த்து ஜோதிகண்ணன் வெள்ளிவாடி இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாம் ஆட்டமாக P M brothers K Periyapatti இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது kabadi போட்டியை துவங்கி வைக்கும் ஊர் நாட்டாமை பூசாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் இளைஞர்கள் அனைவருக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கே போயிட்டாங்க?
ம் இந்தா வாங்க.
எங்கே போயிட்டாங்க? செட்டை போட்டு கொளுத்தி வச்சிருக்காங்க நினச்சி.
இரு அணிகளும் சமபுள்ளிகள்.
பார்க்க சொல்லணும். நம்ம ஊர் பசங்க எதுக்கு இருக்கா?
ரவி பிரதர்ஸ் நாலு புள்ளிகளும் பி எம் பிரதர்ஸ் ஒரு புள்ளிகளும்.
என்னடா இது? ஏய்.
அடுத்த இறங்க வேண்டிய அணி ஆர்கே புதிய படை களத்துப்பட்டி, ஜோதிகண்ணன் வெளியாடு.
tamil பிரதர்ஸ் ஏழு புள்ளிகளும் ஒன்பது புள்ளிகளும் பி எம் பிரதர்ஸ் ஒரு புள்ளிகளும்.